வவுனியா சேமமடுவை பிறப்பிடமாகவும் 4ஆம் ஒழுங்கை பெரியார் குளம் பூந்தோட்டத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சூரியபிரகாசம் ரவீந்திரமணி அவர்கள் 7-6-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பரமேஸ்வரி சிவசுப்பிரமணியம் தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான பரமு மனோன்மணி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், சூரியபிரகாசம் அவர்களின் அன்பு மனைவியும், ரவிசங்கர், அனுஷியா, தனுஷியா, கீர்த்திகா, அன்ரன்ராஜ் ஆகியோரின் அன்பு தாயாரும், மது, சதீஷ்குமார், திருநாவுக்கரசு, ஸ்ரீமதன் ஆகியோரது பாசமிகு மாமியாரும், சௌமியா, சஞ்சய் ரிஷா, ரித்திக், ஐடன் ஆகியோரது அன்பு பேத்தியும், சிவகௌரி, பகீரதன், சிவாஜினி, யாழினி, பரதன், காலம் சென்றவர்களான ரஞ்சினி தேவி ரவிக்குமார், ரஜினி, ஜனார்த்தனி, சுகந்தினி ஆகியோரின் அன்பு சகோதரியும், வரதராஜன், மகேந்திரவதி, மங்கையற்கரசி, ஸ்ரீரஞ்சினி, சந்திர உதயம், செந்தில்நாதன், காலம் சென்றவர்களான தேவசுந்தரம், விக்னேஸ்வரன், வெற்றிவேல் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.